போனா நிம்மதியா சாப்பிட்டது இல்லை. எதுக்குண்ணா இப்படி பண்ணுதாங்க அந்த காலத்துல?
இதை விட பெரிய கொடுமை, நான் அன்னைக்கு ஒரு கல்யாணத்துக்கு போனேன்.
ஆ சரி.
எனக்கு இலையே கிட்டத்தட்ட 4 அடி இருக்கு.
ஆ
என் வயிறு சின்னதாக தான் இருக்கு, ஆனால் இலை 4 அடி இருக்கு.
சரி. தளவாழை இலை.
ஆமா, அதுல பார்த்தீங்கன்னா வரிசையா ஒவ்வொருத்தரும் வச்சுக்கிட்டே போறான்.
அது சரி.
இதை தும்பமா, அதை தும்பமா, அதை தும்பமா, இதை தும்மான்னு ஒரு 35 பொருள் அம்புட்டையும் திங்க முடியாம மிரண்டு போய் கண்ணு முடியெல்லாம் பெருகி போய் என்னடா இவ்வளவும் திங்க.
ஆ ஏ வாவி, மனுஷன் வயிறு கொள்ளாதுடா. சரி. அந்த காலத்துல நம்ம இப்படியாதான் கல்யாணம் முடிச்சான்.
அந்த காலத்துல விவசாய குடும்பம் அது எப்படி இருக்கும்?
வேலைக்கு போறான். ம்.
வேலை பார்ப்பான். சாயங்காலம் ஆன உடனே ஊர் தெருவில் வச்சு எல்லாரும் சேர்ந்து சாப்பிடுவாங்க.
ஆ
ஊரே கூடி கல்யாணம் முடிச்சு சோறு பொங்கி வேட்டி வேணா எடுத்து கொடுப்பானே தவிர இவ்வளவு ஊதாரித்தனமா திருப்பான்.
அங்க விளக்கு முன்னாடி தள்ளி கட்டுவாங்க. அது சரி. ஆ
இதனால என்னன்னா அண்ணன் பொண்டாட்டி தம்பி பொண்டாட்டிக்கும், தம்பி பொண்டாட்டி என்ன சொல்லுவாங்க, நீ இருக்கிற அவரை மாதிரி பிழைக்க தெரியல, நீ இருக்கிற அவரை மாதிரி பிழைக்க தெரியல.
ஆ அது சரி. டெய்லி திட்டுவான். டெய்லி.
சரி ப்ரோ.
எப்பா எப்பா, ஒரு கல்யாண வீட்டில் போய் சாப்பிட்றதுக்கு முன்னாடி அவ்வளவு கஷ்டமாயி போச்சு.
ஆ
என்னங்க 4 வந்துக்கு அடிப்பான் மனுஷன்.
ஆ
ஊர் ஊரா பத்திரிக்கையை கொடுத்து ஊர் உலகத்தெல்லாம் கூட்டி வச்சு சடாக இலையில வாத்தியன்னு சொன்னான்.
சரி. இலைக்கு பின்னால நிக்க வேண்டியிருக்கு.
எத்தனை வரிசையா வரிசையா நிற்க வேண்டியிருக்கு. ஒரு கல்யாண வீட்டுக்கு போனா நிம்மதியா சாப்பிட்டது இல்லை. எதுக்குண்ணா இப்படி பண்ணுதாங்க அந்த காலத்துல?
இதை விட பெரிய கொடுமை, நான் அன்னைக்கு ஒரு கல்யாணத்துக்கு போனேன்.
ஆ சரி.
எனக்கு இலையே கிட்டத்தட்ட 4 அடி இருக்கு.
ஆ
என் வயிறு சின்னதாக தான் இருக்கு, ஆனால் இலை 4 அடி இருக்கு.
சரி. தளவாழை இலை.
ஆமா, அதுல பார்த்தீங்கன்னா வரிசையா ஒவ்வொருத்தரும் வச்சுக்கிட்டே போறான்.
அது சரி.
இதை தும்பமா, அதை தும்பமா, அதை தும்பமா, இதை தும்மான்னு ஒரு 35 பொருள் அம்புட்டையும் திங்க முடியாம மிரண்டு போய் கண்ணு முடியெல்லாம் பெருகி போய் என்னடா இவ்வளவும் திங்க முடியுமான்னு சொல்லி பார்க்க எல்லாவனும் பேந்த பந்த திங்க முடியாம இப்படி முடிச்சுக்கிட்டு இருக்கான்.
ஆ ஏ வாவி, மனுஷன் வயிறு கொள்ளாதுடா. சரி. ஆ முடிச்சுக்கிட்டு இருந்தான்.
அப்போ எல்லா பொருள்களும் கடைசியில் அவன் ஒருத்தன் வாரான்.
சாப்பிட முடியாது. ஆ
அவன் வந்து சட சட சடன்னு இந்த பேப்பரோட இலையை பிடிக்க போடுறான். பிறகு சாப்பிட்டு வெளியே வந்து பார்க்க குப்பை தொட்டில பூரா இதான் கிடக்கு.
ஆ எதுக்கு நம்ம கல்யாணம் பண்ணுதாங்க?
என்ன அதாவது அவன் நமக்கு சாப்பாடு போடல, அவன் பெருமையை இலையில கொண்டாந்து வச்சான்.
அது பெருசு பெருசா பண்ணுதாங்க. சரி. அப்படி சொல்லுங்க.
இவனுக்கு திங்கிறதுக்கு ஜீவன் வேணும்ல.
அது சரி, அது சரி, அது சரி.
இவ்வளவு தண்டி வயல்ல இவ்வளவு ஆனும் போட முடியுமா?
முடியுமா? அது சரி.
எப்படி?
அது நினைக்க மாட்டேங்காங்களே. ஆ ஆ இல்லை.
என் பெருமையை பாரு, இந்த லட்டு என் பெருமையை பாரு, இந்த அல்வா என் பெருமையை பாரு, அல்வா பிரியாணி லட்டு லொட்டு லொடுக்கு எல்லாம் கொண்டாந்து வச்சு பெப்ப பேன்னு முடிக்கான்.
அந்த காலத்துல நம்ம இப்படியாதான் கல்யாணம் முடிச்சான்.
அந்த காலத்துல விவசாய குடும்பம் அது எப்படி இருக்கும்?
வேலைக்கு போறான். ம்.
வேலை பார்ப்பான். சாயங்காலம் ஆன உடனே ஊர் தெருவில் வச்சு எல்லாரும் சேர்ந்து சாப்பிடுவாங்க.
ஆ
ஊரே கூடி கல்யாணம் முடிச்சு சோறு
அங்க விளக்கு முன்னாடி கட்டுவாங்க.
சோறு பொங்கி ஊரெல்லாம் சாப்பிட்டு வீட்டில் உள்ள கிழடு கட்டைகள் இருந்ததுன்னா அதுகளுக்கு சோறு எடுத்துட்டு போவாங்க.
அது சரி. ஆ அது சரி.
ஒரு திருமணம் வந்து ஊர் திருமணம்.
ஆ ஆ
இப்போ அப்படி இல்லை. ஒரு வீட்டில் 4-5 பேர் அண்ணன் தம்பியா இருக்கான். அண்ணன் ரொம்ப பணக்காரனா இருக்கான், தம்பி ஏழையா இருக்கான்.
சரி. ஆ
ஆனா அவன் ஊரே பெருமையாகட்டும் சொல்லி ஒரு மண்டபத்துக்கு 4 மண்டபத்தை ஆளை கூப்பிட்டு வந்துடுறான்.
அந்த தம்பிக்கு எதுவும் கொடுக்க மாட்டானா?
அதெல்லாம் கொடுக்க மாட்டான்.
அது சரி.
அன்னைக்கு அவனுக்கு மிஞ்சி மிஞ்சி போனா ஒரு வேட்டி வேணா எடுத்து கொடுப்பானே தவிர இவ்வளவு ஊதாரித்தனமா திருப்பான்.
கஷ்டப்படுறாரு. அது சரி. ஆ
இதனால என்னன்னா அண்ணன் பொண்டாட்டி தம்பி பொண்டாட்டிக்கும், தம்பி பொண்டாட்டி என்ன சொல்லுவாங்க, நீ இருக்கிற அவரை மாதிரி பிழைக்க தெரியல, நீ இருக்கிற அவரை மாதிரி பிழைக்க தெரியல.
ஆ அது சரி. டெய்லி திட்டுவான், டெய்லி பார்க்கும்போது அந்த.
இவன் ஒழுங்கா உழைச்சி சாப்பிட்டுக்கிட்டு இருப்பான், என்ன போட்டு குத்திக்கிட்டே இருப்பான்.
அது சரி. ஆ
அதாவது இன்றைக்கு வந்து அண்ணன் தம்பிகளுக்குள்ள பாசங்கிறது பொருளாதாரியா குறைஞ்சிட்டு போயிருக்கு.
அது சரி. நிறைய வேற்றுமை சண்டைக்காடு நடக்கு, கோர்ட்டில் பார்த்தா பூரா கேஸ் நடக்கு.
சண்டைக்காடு பூரா அண்ணனுக்கும் தங்கச்சிக்கும் சண்டை.
ஆ சொத்துக்காக பெத்த தகப்பனை வெட்டிடுறாங்கண்ணே.
எட்டு கேட்டியா? ஆமா ஆமா, தகப்பனை வெட்டுதான், தம்பியை வெட்டுதான், தங்கச்சிட்ட 10 வருஷம் பேசாம இருக்கான் சொத்து கொடுக்காம.
என்ன சொல்லுதீங்க? ஆ 10 வருஷம் காலமெல்லாம் பேசாம இருக்கான்.
இப்படிலாம் இருக்கக்கூடாது.
இனிமேல் இன்னொரு ஜென்மம் எடுக்க போறது இல்லை.
ஆமா ஆமா, பேச முடியாது.
முதி அது தெரியாம பேச மாட்டேங்குது. அது சரி.
இன்னைக்கு இருக்க போறோம், நாளைக்கு இருக்க போறோம். என்ன அப்ப மனுஷன் பொழப்பு என்னன்னா இதுல உறவுகளோட வாழணும்.
அது சரி.
கல்யாணம்னா எதுக்கு வச்சிருக்காங்க?
அது சரி.
எல்லா உறவுகளும் வாங்க சாப்பிட்டு போறது, பெருமை குலைக்கிறதுக்கா?
பெருமை பிடிக்கிறதா?
அப்புறம் பக்கத்து நாடு அன்னைக்கு ஒரு ஆள் செஞ்சா 5000 கோடிக்கு கல்யாணம் முடிச்சிருக்கான்னு நானே ரொம்ப இருந்தேன்.
ஆனா இப்ப பூரா பெருமை தான் பிடிக்கும். ஆ ஏ அப்பா, ஏன்னா தங்கத்துல தட்டு கொடுத்தாலும் தாம்பலம்
அதை விட ஒருத்தன் அவன் நான் என்ன குறைஞ்சவனா ஏன் சக்திக்குன்னு ஒருத்தன் 20 கோடிக்கு கல்யாணம்
வேற என்ன பணம் வியாபாரி அப்படி சொல்லுங்க. அது சரி. அது சரி.
20 கோடிக்கு கல்யாணம் முடிச்சா என்ன ஆகும்?
அது சரி.
இதெல்லாம் ஏழை எளியவங்க.
ஏன்னா உழைச்சவங்க பிடிக்க முடியாதுண்ணே. அது சொல்லி.
உழைச்சம் இல்லை, ஏழை எளியவங்களை கிண்டல் அடிக்கிற வேலை.
அது சரி. ஓ அப்படி சொல்லியா?
அதாவது இல்லாத உனக்கு ஒண்ணும் கிடையாது, உனக்கு ஒண்ணும் கிடையாது.
ம் ம்
அதாவது அண்ணன் தம்பி பாசமா இருக்கணும், ஒற்றுமையா இருக்கணும்.
ஓ அப்படி இருந்திருக்காங்களே.
அதுக்கு ஒரு கதை கி. ராஜநாராயணன் எழுதியிருக்காரு.
யாரு?
இதெல்லாம் இவங்க கேட்கணும்.
ஓஹோ சரி.
ஆமா, நீங்க கேட்காத இல்லையோ எல்லாரும் கேட்கணும்னு நான் கூட சொல்றேன்.
சொல்லுங்க சொல்லுங்க, எல்லாம் நல்ல கதையை சொல்லுங்க கேட்போம்.
அதாவது ஒரு ஊர்ல அண்ணன் தம்பி 2 பேர்.
சரி
அண்ணன் பொண்டாட்டியே தம்பிக்கு பிடிக்காது, தம்பி பொண்டாட்டியே அண்ணனுக்கு பிடிக்காது.
சரி.
ஆனா அண்ணன் தம்பியும் 2 பேரும் பாசமா இருப்பாங்க.
ரைட்டு. சார் கூட பிறந்தவங்க என்ன சொல்றீங்க?
ஆமா, பாசமா இருந்தாலும் சரி நொட்டு நொட்டு நொட்டுன்னு எதையாவது சொல்லிட்டு இருக்காது. ஒரு நாள் சண்டை பெருசாயிடுச்சு.
சரி.
உடனே ஊர்ல பஞ்சாயத்து போயிடுச்சு.
ஆ
பஞ்சாயத்துக்காரன் கூப்பிட்டான், இது என்னடா பிரச்சனையாச்சுன்னு சொல்லிட்டு, இங்க வாங்கப்பா, உன் பொண்டாட்டிக்கு அவன் பொண்டாட்டிக்கு பிடிக்கல, சொத்தை பிரிச்சிடும்னு சொல்லி வீட்டை பிரிச்சாங்க, மாடு கண்ணை பிரிச்சாங்க, எல்லாம் பிரிச்சுட்டு கடைசியில் நிலம் இருக்கு.
சரி சரி.
நிலத்துல ஒரே கிணறு தான் இருக்கு.
போச்சு. வயல் பிரிக்க முடியாது.
கிணத்தை ரெண்டா பிரிக்க முடியுமா?
கிணறு எப்படி ரெண்டா பிரிக்க?
அப்ப என்ன செஞ்சாங்கன்னா, ஒரு கிணறு தண்ணியை 2 பேர் வச்சு 2 பேரும் பாடுபட்டு எவ்வளவு விளையுதோ அதுல பாதி எடுத்துக்கோங்க.
சரி.
சரின்னு இவங்க ஒத்துக்கிட்டு வந்துட்டாங்க.
ரைட்டு.
அந்த வருஷம் சோளம் விளைஞ்சிருக்கு.
ஆ நல்ல விளைச்சல்.
ஆமாம், சோளம் விளைஞ்ச உடனே அண்ணன் தம்பியும் சேர்ந்து நல்லா தூத்தி கீத்தி களத்தில் கொண்டு வந்து சோளத்தெல்லாம் மூட்டை கட்டினாங்க.
ஆ ஆ
1 2 3 அப்படின்னா 40 மூட்டை வந்துருச்சு.
சரி.
இப்போ 40 மூட்டை உடனே அண்ணனுக்கு 20 மூட்டை, தம்பிக்கு 20 மூட்டை.
சரியா பங்கு வச்சுக்கிட்டாங்க.
ஆமாம், பங்கு வைக்கல, முடிவு பண்ணியிருக்காங்க.
அது சரி. ஆ அது சரி. ஆ
ஆமாம், முடிவு பண்ணியிருக்காங்க. சாயங்காலம் ஆகிப்போச்சு.
ஆ
இப்போ மாட்டு வண்டியில் வீட்டில் கொண்டே சேர்க்கணும், வழியில் பாதை சரியில்லை.
சரி
சரி காலையில் பார்த்துக்கிடலாம்னு சொல்லிட்டு இங்கேயே விடிய விடிய படுத்து விடிய காலம் மாட்டு வண்டியை கொண்டு போகணும்னு சொல்லி இருந்தாங்க.
சரி. ஆ
ஏன்னா ராத்திரி எவனும் தூக்கிட்டு போயிடக்கூடாதுல்ல, சோள மூட்டையை படுத்துக்கிட்டாங்க.
ஆ சரி. அது சரி.
கொஞ்சம் நேரம் ஆச்சு, தம்பிக்கு பசி எடுக்க ஆரம்பிச்சிச்சு.
ஆ சரி
அப்போ அண்ணன்ட்ட போய் சொன்னா, என்ன நான் போய் வீட்டில் போய் சாப்பிட்டு வரேன், நீ பார்த்துக்கோ, நான் வந்தோடனே நீ போ அப்படின்ட்டு தம்பி சாப்பிட போயிட்டான்.
சரி சரி. ஆ ஆ
அண்ணன் பார்த்தான், மூட்டையெல்லாம் நீ 40ன்னா தம்பிக்கு 20 நமக்கு 20. ஆனால் தம்பி பொண்டாட்டி ஊதாரியாச்சே, என்ன செய்ய, இந்த வருஷம் பூரா அவனுக்கு வேணும்னு சொல்லி 5 மூட்டையை தூக்கி அங்கிட்டு போட்டான்.
அது சரி. சரி. யாரு? தம்பி ஓட்டான். ஆ ஆ அண்ணங்காரன்.
ஆமாம் அண்ணன். இப்போ தம்பி சாப்பிட்டு வந்துட்டான்.
சரி.
அண்ணனை போய் என்ன நீ போய் சாப்பிட்டு வானோன்னு அண்ணன் போயிட்டான். உடனே தம்பி யோசிச்சான், அண்ணனுக்கு 4-5 பிள்ளைகளாச்சே, இந்த வருஷம் பூரா அவனுக்கு வேணும்னு சொல்லி 5 மூட்டையை தூக்கி அங்கிட்டு போட்டான்.
அது சரி. அது சரி. ஆஹா.
இப்போ அவன் காலையாச்சு, வண்டியில் கொண்டு போய் வீட்டில் இறக்குறாங்க.
ஆ ஆ
நமக்கு 15 மூட்டை தான் வரும்னு சொன்னோடனே 20 மூட்டை இருக்குது.
ஆ அது சரி.
அங்கே பார்த்தா அங்கே 20 மூட்டை இருக்குது.
ஆ ஆ
அப்போ தான் தம்பி யோசிச்சான், அண்ணன் நம்ம மேலே எவ்வளவு பாசமாக இருக்குன்னு அப்படின்னு யோசிச்சான்.
அது சரி. ஆ ஆ
அண்ணன் யோசிச்சாரு, தம்பி நம்ம மேலே எவ்வளவு பாசமாக இருக்குது.
சரி. நல்ல கதைண்ணே.
அப்போ இது மாதிரியான கதைகளை குடும்பங்களுக்குள்ள பேசி அண்ணன் தம்பிகள் ஒற்றுமையா இருக்கணும், சரியா?
ஆ ஆ ஆ அது சரி.
ஒரு தாய் வயிற்று பிள்ளைகள் ஆமாம் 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 ஆமாம்.
அது சரி. கதை பேசுறதே குறைஞ்சி போச்சு. என்ன சொல்லுதிய? இது மாதிரி நல்ல கதையை பேசணும்ண்ணே. பேசினா தான் நானும் ஒரு கூட போய்.
இல்லை, எல்லாரும் பேசணும், வீடுகளில் பேசணும்.
என்ன சொல்லுதிய? அது சரி.
அதுக்காகத்தான் அந்த கதை. சரி, ஆ சரி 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 சரி.
ஓ, நல்லா இருக்குண்ணே. நல்ல கதை சொன்னீங்க. நானும் அது மாதிரி நடக்க முயற்சி பண்ணுறேன்.
வணக்கம்.